நட்புன்னா இப்படி இல்லை இருக்கணும். கண்ணதாசனுக்கு தொண்ணூத்தொம்பது, எம் எஸ் விஸ்வநாதனுக்கு தொண்ணூற்றி எட்டு. ஜூன் இருபத்தி நாலு இருவருக்கும் பிறந்த நாள். திரையுலகில் சாதனைகள் பல படைத்திட்ட இருவரின் நினைவுகளை போற்றும் செய்தி தொகுப்பு தான் இது. கவிஞர் கண்ணதாசனும் இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதனும் ஈருடல் ஓருயிராய் திரையுலக சாம்ராஜ்யத்தில் பயணித்தார்கள். காதல், தத்துவம், பாசம், ஆன்மீகம் என எதை எழுதினாலும் தனி முத்திரையை பதித்தவர் கண்ணதாசன். அவரது எண்ணற்ற திரைப்பட பாடல்களுக்கு இதயத்தோடு இரண்டரக் கலக்கும் வகையில் இசையமைத்தவர் எம் எஸ் விஸ்வநாதன். முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக இருவரும் வழங்கிய இசை ஆறு இன்னும் வற்றாது ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஒரு பாடல் கேட்பவர்களின் காதுகளில் நுழைந்து இதயத்தில் பதிந்துவிட்டால் அந்த பாடல் தெய்வத்தன்மை அடைந்துவிட்டது என்பார்கள். அப்பேற்பட்ட பாடல்களை உருவாக்கியவர்கள்தான் இருவரும். எழுத்தாளர், கவிஞர், நாவலாசிரியர், பத்திரிகையாளர், பாடலாசிரியர், கதை வசனகர்த்தா, அரசியல்வாதி, திரைப்பட தயாரிப்பாளர், ஆன்மீக சொற்பொழிவாளர், இப்படி பன்முகத் திறமை கொண்டவர் கவிச்சக்கரவர்த்தி கண்ணதாசன். அற்புதமான திரைப்பட பாடல்கள் இன்னும் உயிர்ப்போடு நிற்கின்றன. காதலின் மகத்துவத்தை கவிதை வரிகளாக்கி அவற்றை நெஞ்சங்களில் இடம்பெறச் செய்தவர் கவியரசர் கண்ணதாசன். அப்படி கண்ணதாசன் கொடுத்த வரிகளின் மென்மையை இசையால் மெருகேற்றியவர் எம் எஸ் விஸ்வநாதன். எம்எஸ்வியின் இசையால் கண்ணதாசன் பாடல்கள் வலிமை பெற்றனவா, அல்லது கண்ணதாசன் வரிகளால் எம்எஸ்வியின் இசைக்கு இனிமை கூடியதா? எல்லோருக்கும் இந்த வியப்பு இருக்கத்தான் செய்கிறது. பாசம், குடும்ப உறவுகள் சார்ந்த பாடல்களில் கண்ணதாசனுடன் எம்எஸ்வி கைகோர்த்து நிகழ்த்திய மாயாஜாலங்கள் இனி எந்த காலத்திலும் சினிமாவில் காண முடியாத பொற்காலங்கள். சோகம், இழப்பு, பிரிவு, மரணம் போன்ற மானுட தத்துவங்களை கடைக்கோடி மக்களுக்கும் பாடல்களாக கொண்டு சேர்த்தவர்கள் கண்ணதாசன், விஸ்வநாதன். ஆயிரக்கணக்கான பாடல்களில் இசையாக எம்எஸ்வியும் வரிகளாக கண்ணதாசனும் காலம் கடந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அது மிகையல்ல. ஐந்தாயிரம் பாடல்களுக்கு மேல் இருவரும் ஒன்றாக பிரயாணித்திருக்கிறார்கள். களங்கமில்லாத மாசற்ற நட்புதான் காரணம்.